கும்ப ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? மேலும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிறப்பாக இருக்க கும்ப ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றி பார்க்கலாமா? வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கும்ப ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். கும்பராசினருக்கு ஆரோக்கியம் இந்த ஆண்டு சராசரியை விட சற்று பலவீனமாக இருக்கலாம். முதல் ஐந்து மாதங்கள் ஆரோக்கியத்தில் சவால்கள் நிறைந்து இருக்கும். மேலும் வாழ்க்கை துணை மற்றும் பெற்றோர்களின் ஆரோக்கியத்திலும் சிக்கல் இருக்கும். மருத்துவச் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ராகு வயிறு அல்லது மனம் தொடர்பான சில பிரச்சனைகளை தரலாம். ராகு மற்றும் சனியால் இவர்களின் உடல்நிலை மோசமடைய செய்யும் என்றுதான் சொல்ல வேண்டும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு மன அழுத்தம் மற்றும் பதற்றம் சற்று குறையும் எனலாம். என்றாலும் உடல் ஆரோக்கிய விஷயங்களில் அலட்சியமாக இருப்பதை தவிர்ப்பது நல்லது. குரு பெயர்ச்சிக்குப் பிறகு நல்ல ஆரோக்கியம் நிலவும். மேலும் குரு ராசியை பார்ப்பதால் உடல்நலக் குறைபாடுகள் சற்று குறையும். ஆண்டின் இரண்டாம் பாதியில் கும்ப ராசிக்காரர்களின் மன ஆரோக்கியத்தில் கூட கவனம் தேவை. மேலும் பல் வலி, கண்களில் எரியும் உணர்வு போன்ற பிரச்சனைகள் வரலாம். குரு பெயர்ச்சிக்குப் பிறகு தூக்கமின்மை பிரச்சனையினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த கும்பராசியினருக்கு சீரான தூக்கம் வரும். கும்பராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் இந்த ஆண்டு பலவீனமாக இருந்தாலும் உடல்நலம் தொடர்பான கடுமையான எந்த ஒரு பிரச்சனைகள் எதுவும் வராது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிறப்பாக இருக்க கும்ப ராசிக்காரர் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன பார்க்கலாமா? சனிக்கிழமை மற்றும் அமாவாசை அன்று அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மேலும் அருகில் உள்ள சனீஸ்வர் சன்னதிக்கு சென்று விளக்கு ஏற்றி வரலாம். முடிந்தவர்கள் காளஹஸ்தி அல்லது ஏதாவது ராகு சன்னதிக்கு சென்று வரலாம். கவலைகள் மறைய நரசிம்மரை வழிபடுவது மிகவும் நல்லது. முடிந்தவர்கள் வெள்ளியால் ஆன ஆபரணத்தை அணியலாம். ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. முடிந்தளவு ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் செய்யலாம். கருப்பு நிற உடைகளை அணிவதை தவிர்க்கலாம். மேலும் சனிக்கிழமை அன்று கருப்பு நிற பொருட்களை தானம் செய்வதையும் தவிர்க்கலாம். செவ்வாய்க்கிழமை கேதுவையும் சனிக்கிழமை சனியை வழிபடுவதால் நன்மை உண்டாகும். முடிந்தவர்கள் அனுமன் சாலிசாவை தினமும் பாராயணம் செய்யலாம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.